எம்பிரான் காடவர்கோன் கழற்சிங்க நாயனார் மலரடிகள்.
போற்றி போற்றி.
எம்பிரான் செருத்துணை நாயனார் மலரடிகள்.
போற்றி போற்றி.
ஆரூரமந்தரசே போற்றி.
சீரா திருவையாறா போற்றி.
ஆரூரமந்தரசே போற்றி.
சீரா திருவையாறா போற்றி.
தொல்லை இரும்பிரவி சூழும் தலை நீக்கி அல்லலறுத்து ஆனந்தமாக்கியதே.
தில்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எங்கோ திருவாசகம் என்னும் தேன்.
நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க.
இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க.
கோகழியாண்ட குருமணி தன் தாள் வாழ்க.
ஆகமும் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க.
ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க.
வேகம் கெடுத்து ஆண்ட வேந்தன் அடி வெல்க.
பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பெய்கழல்கள் வெல்க.
புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க.
கரம் குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க.
திறம்புரிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க.
ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி.
தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி.
மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி.
சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி.
ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.
சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால்
அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி
சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை
முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பணியால்
கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்து எய்தி
எண்ணுதற்கு எட்டா எழிலா கடல் இறங்கி
விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொலியாய்
எண்ணிறங்கி எல்லை இலாதானே நின்பெருஞ்சி
பொல்லாவினையேன் புகழுமாறு ஒன்றறியேன்.
புல்லாகி பூணாய் புழுவாய் மரமாகி
பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி
கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய்
வல்லசுரராகி முனிவராய் தேவராய்
எல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள்
எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்தேன் எம்பெருமான் மெய்யே.
உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன்.
உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விடைப்பாகா
விமலா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே.
மெய்யாய் தனியாய் யமான நாம் விமலா
மெய்யாயெல்லாம் போயகல தருளி
மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே.
எஞ்ஞானம் இல்லாத இன்பப் பெருமானே.
அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே.
ஆக்கம் அளவு இறுதியிலாய் அனைத்துலகும் காப்பாய் அருள் தருவாய்
ஆக்குவாய் அழிப்பாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்றொழும்பில்
நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே.
மாற்றம் மனங்களிய நின்ற மறையோனே.
கறந்த பால் கண்ணலொரு நெய் கலந்தாற் போல
சிறந்து அடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று
இறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான்
இரங்கலோரைந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய்.
எம்பெருமான் வல்வினையே தன்னை
மறைந்திட மூடிய மாய இருளை
அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி
புறந்தோல் போர்த்து எங்கும் புழுகளுக்கு மூடி
மலஞ்சோறு ஒன்பது வாயில் குடிலை
மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய
விலங்கு மனத்தால் விமலா உனக்கு
கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலம்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி
இளங்கண்மேல் வந்தருளி நீர்கடல்கள் காட்டி
ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு
வாயில் சிறந்த தயாவான தத்துவனே
மாசற்ற சோதி மலர்ந்த மலச்சுடரே
தேசனே தேனார் அமுதே சிவபுரனே
பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே
நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட
பேராது நின்ற பெருங்கருணை பேராரே
ஆரார் அமுதே அளவிலா பெம்மானே
ஓராதார் உள்ளத்துள் ஒளிக்கும் ஒளியானே
நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே
இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே
அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் எல்லையுமாய்
சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே
ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே
ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே
கூத்தனை ஞானத்தால் ஒட்டுமாறா தம் கருத்தின்
நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே
போக்கும் வரவும் உணர்விலா புண்ணியனே
காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே
ஆக்கின்ற வெள்ளமே அத்தாய் மிக்காய் நின்ற
தோற்ற சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய்
மாற்றமா வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாய்
தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள்
ஓட்டான முன்னால் அமுதே உடையானே
வேற்று விகார விடக்குடம்பின் உட்கிடப்ப ஆற்றேன்
எம்மையா அரணே ஓ என்றென்று
போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார்
மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே
கள்ள புலக்குரம்பை கட்டளிக்க வல்லானே
நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே
தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே
அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று
சொல்லற்கு அரியானை சொல்லி திருவடிக்குள்
சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார்.
செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்குள்
படுவோர் ஏத்த அணிந்து
சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி.
ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி
எம்பிரான் கழற்சிங்க நாயனார் மலரடிகள் சிற்றம்பலம்.
போற்றி போற்றி. தில்லையம்பலம்.
தலையே நீ வணங்காய் தலை மாலை தலை கணிந்து தலையாலே பழி தேரும் தலைவனை தலையே நீ வணங்காய்.
காண்பிங்களோ.
கடல் நஞ்சுண்ட
நஞ்சுண்ட கண்ணன் தன்னை
ஆயந்தோள் ஆடும் பிராந்தனை
எந்தோள் வீசி நின்றாடும் பிரான் கண்கால் காண்பிங்களோ.
செவிகால் கேண்மின்களோ. சிவன் எம்மீரை செம்பவள எரிபோல் மேனியை பிராந்திரம் எப்போதும் செவிகால் கேண்மின்களோ.
மூக்கே நீ முரலா முது காடுரை முக்கண்ணனை வாக்கே நோக்கிய மங்கை மணாளனை மூக்கே நீ முரலா.
ஆய் முது காடுரை வாக்கே ஆய் வாயே வாழ்த்து கண்டாய் மத யானை உரி போர்த்து பேய்வாள் காட்டக தாடும் வீராந்தனை வாயே வாழ்த்து கண்டாய்.
நெஞ்சே நீ நினையா நிமிர் புன்சடை நின்மலனை மஞ்சாடும் மலை மங்கை மணாளன் நெஞ்சே நீ நினையா.
ஆய் நிமிர் புன்சடை நின்மலனை மஞ்சாடும் மலை மங்கை மணாளனை கைகால் கூப்பி தோழி கடிமாமலர் தூவி நின்று பைவாய் பாம்பரை ஆர்த்த பரமனை கைகால் கோப்பி தோழீர்.
ஆக்கையால் பயன் என் அரண் கோயில் வலம் வந்து பூக்கையால் அட்டி போற்றி என்னாத வார்த்தையால் பயன்
அரண் கோயில் வலம் வந்து பூக்கையால் போற்றி எண்ணாத கால்களால் பயன் என் கரை கண்டல் உரை கோயில் கோல கோபுர கோகரணம் சூழா கால்களால் பயன் என்.
உற்றாருளரோ உயிர் கொண்டு போம்பொழுது
குற்றா
துறை கூத்தநல்லார் அருளதோ.
இருமா இருப்பன்களோ ஈசன் பல்கன என்னப்பட்டு சிறுமான் ஏந்திரன் சேவடிக்கு சென்ற இருமா இருப்பன்களோ.
தேடி கண்டு கொண்டே திருமாலோடு நான் முகனும் தேடி தேருண தேவனை என்னுள்ளே தேடி கண்டு கொண்டே.
நான் முகனும் தேடி சிற்றம்பலம் அருள்தரும் அழகால மன்னனாய் அம்மையுடனாகிய நிறை புற்றிடங்கொண்டார் மலரடிகள்.
போற்றி போற்றி
எம்பிரான் கழற்சிங்க நாயனார் மலரடிகள்.
போற்றி போற்றி
காடவர் குலம் விளங்கத் தோன்றியவர் கழற்சிங்கர். மேருமலையை வில்லாகக் கொண்ட இறைவனின் திருவருளால் போருக்குச் சென்று வடபுலத்து நாடுகளை வென்றார். அறநெறி தவறாது ஆட்சி புரிந்தார். நில உலகிலுள்ள சிவன் கோயில்கள் பலவற்றையும் அன்புடன் வணங்கித் திருத்தொண்டு புரிந்தார். சிவநகர் எனப் பொலியும் திருவாரூர் சேர்ந்து திருக்கோயிலை அடைந்தார். முரசுகள் ஒலிக்க ஐம்பெரும் குழுவுடன் அரசராகிய கழற்சிங்கர் புற்றிடம் கொண்ட புனிதரைப் போற்றித் தொழுதார். அப்போது அக்கோயிலிலுள்ள பெருமைகளையெல்லாம் தனித்தனியே பார்த்து வந்த அரசி அங்கிருந்த திருப்பள்ளித்தாம மண்டபத்தில் ஒரு பூவினை எடுத்து முகர்ந்து பார்த்தாள். இதனைக் கண்ட செருத்துணையார் என்னும் தூய தொண்டர் இறைவனுக்குரிய பூவினை மோந்தனள் என்று அவள் மூக்கினைப் பிடித்து அரிந்தார். குருதி பொங்கி குருதி பொங்கி வழிய, கூந்தல் அவிழ்ந்து அலைய சோர்ந்து வீழ்ந்தனள். அப்போது இறைவனைக் கும்பிட்டு விட்டு அரசரும் அங்கே வந்தார். இப்பெரிய நில உலகில் இக்கொடிய செயலை அச்சமின்றிச் செய்தவர் யார் எனக் கேட்டார். அங்கிருந்த செருத்துணையார் நிகழ்ந்தது கூறினார். அது கேட்ட நாயனார் தம் உடைவாளை எடுத்து பூவினைத் தொட்டு முன்னர் எடுத்த கையே முதலில் துணிக்கப்பட வேண்டும் எனக் கூறி அவளது செங்கரத்தினை வெட்டினார். தொண்டர்கள் அர அர என ஒலி எழுப்பினர். வானுலகிலிருந்து வானவர் பூமாரி பொழிந்தனர். நீண்ட நாட்கள் தொண்டு செய்து சிவனடி சேர்ந்தார்.
எம்பிரான் கழற்சிங்க நாயனார் மலரடிகள்.
போற்றி போற்றி.
ஆதிரமந்தரசே போற்றி.
சீரா திருவையாறா போற்றி
அருள்தரும் மல்லியம் பூங்காத எம்மையுடனாகிய புற்றிடங்கொண்டார் மலரடிகள்.
போற்றி போற்றி.
மறந்தறியே தமிழோடிசை பாடல் மறந்தறியே
நலந்தீங்கிடும் உன்னை மறந்தறியே உன் நாமம் என்னாவில் மறந்தறியே.
உழந்தார் தலையில் பதி கொண்டுழல்வாய் உடலுள்ளொரு சூளை தவித்தருளாய்.
அளந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறையம்மானே.
பாலிக்கும் இல்லை சிற்றம்பலம் பொன்னம் பாலிக்கும் வேலுகி பூமிசை.
என்னன்பு ஆழிக்கும் மாறு கண்டே இன்புற இன்னம் பாலிக்குமோ எப்பிறவியே.
கொண்டு வந்து மனை புகுந்து குலாவு வாதம் விளக்கியே மங்கை காதலின் ஆதரத்திலே வைத்து அரிச்சனை செய்த பின் விதத்தில் ஆறு விதத்தினில் ஒப்பிலா அந்த நாயகர் தொண்டரிச்சை அமுது செய்ய அளித்துள்ளார்.
ஒன்று நாலு விதத்தினில் ஆறு சுரத்தினில் ஒப்பில்லா அந்த நாயக தொண்டர் இசை அமுது செய்ய அளித்துள்ளார்.
ஐயனே அணிவிழாமை கண்டும் என் அடிமை வேண்டி
கண்டு என் அடிமை வேண்டி பழிசை கமலில் வந்து இங்கு அமுது செய் பரனே போற்றி.
வழிசை கமலில் வந்து இங்கு அமுது செய் பரனே போற்றி.
புரியலை பாகமான தூயனல் சோதி போற்றி.
பொரிய நீர் பவளமேனி புத்தலை புராண போற்றி போற்றி.
பொரிய நீர் பவளமேனி புரிசடை புராண போற்றி போற்றி.
அண்ணலைகளை ஆண்டு கொண்டருளிய அமுதே விண்ணினை மறந்தல் புரி வேத நாயகனே.
தன்னினார் திருக்கையிலையில் இருந்த நின்கோலம் நன்னி நான் தொழ நயந்து அருள் புரியன பணிந்தார்.
தன்னினார் திருக்கையிலையில் இருந்த நின் கோலம் நன்னி நான் தொழ நயந்து அருள் புரியன பணிந்தார்.
ஓசை ஒளியெல்லாமானாய் நீயே உலகிற்கு ஒருவனாய் நின்றாய் நீயே.
வாச மலரெல்லாமானாய் நீயே, மலையான் மருகனாய் நின்றாய் நீயே.
பேச பெரிதும் இனியாய் நீயே பிரானாய் அடியில் மேல் வைத்தாய் நீயே.
தேச விளக்கெல்லாமானாய் நீயே, திருவையாறகலாத செம்பொற்சோதி.
எல்லா உலகம் ஆனாய் நீயே ஏகம்பம் மேவி இருந்தாய் நீயே.
நல்லாரை நன்மை அறிவாய் நீயே, ஞான சுடர் விளக்காய் நின்றாய் நீயே.
பொல்லா வினைகள் அறுப்பாய் நீயே புகழ் சேவடி என் மேல் வைத்தாய் நீயே.
செல்வாய செல்வம் தருவாய் நீயே, திருவையாறகலாத செம்பொற்சோதி.
ஐயாறு அகலாத செம்பொற்சோதி.
ஐயாறு அகலாத செம்பொற்சோதி, ஐயாறு அகலாத செம்பொற்சோதி.
எம்பிரான் காடவர்கோன் கழற்சிங்க நாயனார் மலரடிகள்
போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
நச்சினாலும் நயந்தடியார் ஈச்சையார் உமை நங்கை வழிபட கோச்சையார் குருகார் செறித்தீம்போலில் கச்சியே கம்பமே கைதொழுமீனே. அம்மாயே அப்பா ஒப்பிலாமணியே அன்பில் விளைந்த ஆரமுதே பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனே தனக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கு எழுந்தருளுவது நீயே. முத்தியாளர் நான் மறையர் மூவாயிரவர் நின்னோடு ஒத்தே வாழும் தன்மையாளர் ஓதிய நான் மறையை எத்தே என்று வந்து வாடும் தென்தில்லை அம்பலத்துள்ளத்தா உந்தன் ஆடல் காண அனைவரும் என்று கொலோ. ஆரார் வந்தார் அமரர் குலாத்தில் அணியுடையாதிரைநாள்
நாராயணனொடு நான் முகநங்கி இரவியும் இந்திரனும் தேரா வீதியில் தேவ குலாங்கள் இசை அனைத்தும் நிறைந்து பாராட்டுள் புகழ் பாடியும் ஆடியும் பல்லாண்டு கூறுதுமே.
வேண்டுமாறு விருப்புறும் வேடத்தர் தாண்டவ பெருமான் தனி தொண்டர்கள் நீண்ட தொல்புகழார் தம் நிலைமையை ஈண்டு வாழ்த்துகேன் என்னறிந்து ஏத்துகேன் எம்பிரான் கழற்சிங்க நாயனார் மலரடிகள் ஆரூரமந்தரசே போற்றி.
போற்றி போற்றி. சீரார் திருவையாறா போற்றி.
அணை கடந்த சோதி
கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலா சித்தர யோகமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நலம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி.
மேலா பொற்புடன் நடம் செய்கின்ற
பூங்கழல் போற்றி போற்றி.
ஆதியாய் நடுவுமாகி அளவிலா அளவுமாகி
சோதியாய் உணர்வுமாகி தோன்றிய பொருளுமாகி
ஏதியாய் ஏகமாகி பெண்ணுமாய் ஆணுமாகி
போதியாய் இருக்கும் இல்லை பொதுநலம் போற்றி போற்றி.
ஏ என்ன முரச்சமய பிணக்கு நூல் வழியனைத்தும் பிழையே அன்றி
வாயின்மை தெளிந்த சைவ சித்தாந்த வழியேறி அதீத வாழ்வில் போயன்மை அஞ்செழுத்தும் திருநீரும் கண்டிகையும் பொருளாக் கொண்ட நாயன்மார் திருக்கூட்டம் அணிந்திரஞ்சும் பெரும்பேறு நான் பெற்றேனா.
இல்லை வாழந்தனர்தம் அடியார்க்கும் அடியேன் திருநீலகண்ட குயவனார் அடியேன்.
பார்த்த மாதிரி நில்லு. ஆ ஆ, பக்கத்துல நில்லு. அப்படியே மொல்ல நடந்து வாங்க, ரொம்ப வேகம் வேணாம். அப்படியே சும்மா அப்படியே மொல்ல இது மாதிரி. ஆ அந்த மாதிரி வாங்க.
இல்லையே என்னாத அடியே இளையான்றன் குடிமாறன் அடியார்க்கும் அடியே.
என்னாத அடியே. எள்ளுமா மிக வல்ல மீ பொருள் அடியே விரிவரசு குந்தையார் விரங்கின்ற அடியே.
அதே மாதிரியே வாங்க, அதே மாதிரியே வாங்க போதும்.
அல்லியன் முல்லையம்பரவ நீதி கடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே.
இலை மலிந்த வேல் நம்பி எரிபத்தர் அடியே ஏனாதிநாதன் தன்னடியார்க்கும் அடியே.
இன்னும் முதல்ல வரணும். செட்டு முதல்ல வந்துச்சு.
அலை மலிந்த சீர் நம்பி கண்ணப்ப கடியே கடவூரில் கலையந்தன் அடியார்க்கும் அடியே.
மலை மலிந்த தோல் வள்ளல் மான கஞ்சார எஞ்சாத வாழ்த்தாய நடியார்க்கும் அடியே.
கொஞ்சம் எடுத்துட்டீங்கன்னா ஆஃப் பண்ணிட்டியா? வாட்டாயன் அடியார்க்கும் அடியே.
அலைமலிந்த புனல் மங்கையானாயர் கடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே.
இப்படி வாங்க.
உண்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியே முருகனுக்கும் உருத்திர பசுபதிக்கும் அடியே.
செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியே திருக்குறிப்பு தொண்டர் தம் அடியார்க்கும் அடியே.
நீங்க வேகமா வர்றீங்க, அதனால அவரும் வேகமா வர்றாரு.
மெய்மையே திருமேனி வடிவதாமிக்க எழுந்த தாதை தாமே இருநின்ற செம்மையே செம்மையாகுந்த திருநாவுக்கரையன் தன்னடியார்க்கும் அடியே.
அதுக்கு தான் நான்
பெருநம்பி குலச்சிறைதன் அடியார்க்கும் அடியே.
பெருநம்பி குலச்சிறைதன் அடியார்க்கும்
பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியே.
ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியே ஒளி புனத்து சாத்தமங்கை நீலநக்க அடியே.
அருள் நம்பி நபி நந்தி அடியார்க்கும் அடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
நந்தி அடியார்க்கும் அடியே. ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
நம்பி இடங்கழிக்கும் தஞ்சை மன்னவனம் செழுந்துணை தன் அடியார்க்கும் அடியே.
கொண்ட புலி அதனிலரவாட ஆடி பொன்னடிக்கை மனம் வைத்த புகழ் துணைக்கும் அடியே.
அறசூழ்ந்த வேல் நம்பி கோப்பொழிக்கும் அடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
நிறைய வருது.
வார்கள் எல்லாருக்கும் அடியே பரமனையை பாடுவார் அடியார்க்கும் அடியே.
முகம் கொஞ்சம் கண்ணில் படுற மாதிரி இதுக்கு மேல போனோம்னு கம்மியா போவாங்க.
சித்தத்தை சிவன் பாலே வைத்தார்க்கும் அடியே திருவாரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியே.
முப்போரும் திருநீர் நீண்டுவார் அடியே ஒரு நீர் பூசிய முனிவர்க்கும் அடியே.
அப்பாலும் அடி சார்ந்தார் அடியார்க்கும் அடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
மன்னிய சிமறை நாவன் நின்ற ஓர் பூசல் பரிவளைய மாணிக்கும் நேசனுக்கும் அடியே.
தென்னவன உறவாண்ட செல்வனார்கடியே திருநீல கண்டத்து பாணனார்கடியே.
என்னவனமர நடியே அடைந்திட்ட சடையில் இசைஞானி காதலன் திருநாவலூர் கோள்.
அன்னவனமாரூரன் அடிமை கேட்டுவப்பார் ஆரூரில் அம்மானை கண்பராவாரே.
அன்னவனமாரூரன் அடிமை கேட்டு வப்பார்.
ஆரூரில் அம்மானை கண்பராவாரே.
ஆரூரிடம் மானி கண்பராவாரே.
ஆரூரில் அம்மானை கண்பராவாரே.
ஆரூரமந்தரசே போற்றி.
சீரார் திருவையாறா போற்றி.
எம்பிரான் கழற்சிங்க நாயனார் மலரடிகள் வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லா நான் மறையரங்கள் ஓங்க, நல்தவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குகிறதே போற்றி.
போற்றி போற்றி. பொன்முறை அரசு செய்க வாழ்க. மேன்மைகொள் சைவ நீதி விளங்கு. சீரார் திருவையாறா போற்றி.
என்றுமில்லவரும்
மன்றார் அடியார் அவர் வான்புகழ் நின்றது எங்கும் நிலவி உலகெல்லாம்.
வானவரானினம்
வீழ்க தன்குழல் வேந்தனும் ஓங்குக ஆய தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகம் துயர தீர்க்கவே.
தீயது எல்லாம் அரன்நாமமே சொல்க.
அரண் நாமமே வையகம் துயர தீர்க்கவே.